நேத்து நம்ம ptr அண்ணன் பாத்தீங்கன்னா அவரே இப்ப கொஞ்சம் சிவனேன்னு இருக்கிறார். முதல்ல இருக்கிற வாய்க்கொழுப்புல இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவரே சிவனேன்னு அப்படியே வந்து கம்மன் உட்கார்ந்துகிட்டு ஒரு வாட்ச் கட்டிக்கிட்டு கம்மன் உட்கார்ந்து இருக்கார். நம்ம முதலமைச்சர் அவரை பார்த்தாரு, ptr கொஞ்சம் ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னாரு, ptr அவர்களை ஏன் நான் இதற்கு முன்பு இருந்த நிதித்துறையிலிருந்து மாத்திரம் தெரியுமா? ptr அண்ணன் யோசிச்சார், அண்ணே சும்மா விட்டுருங்கண்ணே, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர் பதவினா அது இருக்குது, ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறான், இன்னொருத்தர் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறேன், எனக்கு ஒரு அமைச்சர் பதவி ஒட்டிட்டு இருக்க, அமைதியா இருங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இவர் நல்லாதான் வேலை செஞ்சார் நிதித்துறையில, இருந்தாலும் ஐடி துறையில் நல்லா வேலை செய்வாருங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது யாராச்சும் நம்புறீங்களா? யாராச்சும் நம்புறீங்களா? முதலமைச்சர் அவர்களே, ptr அண்ணனுடைய டேப்பு வெறும் 8 நிமிஷம் தான் கேட்டீங்க, இன்னும் 1 மணி நேரம் 2 நிமிஷம் இருக்குது, அது கேட்கல. அதை கேட்டீங்கன்னா மொத்த கோபாலபுரமும் கடல்ல குதிச்சு தலைகீழா உள்ள போகணும் தண்ணிக்கு. கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். முதல் குடும்பம் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு 8 நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதீங்க, அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அதனால இவர்களுக்கு அரசியலே என்னன்னு தெரியலீங்க, அடுத்து என்ன பண்ணுவாங்க, நேரத்துல எதை வெளியிடுவாங்கன்னே முதலமைச்சருக்கு தெரியுறது இல்லை. அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசலாம். இன்னைக்கு பாருங்க ஐயா, 2 வாரத்திற்கு முன்பு நம்முடைய இலவச வேட்டி சேலை திட்டத்திலே ஒரு ஊழலை வெளியிட்டோம். ஐயா, நம்ம எல்லாருமே வேட்டி கட்டுறோம், பெண்களுக்கு பொங்கல் நேரத்துல சேலை கொடுக்குறாங்க. ஐயா, வேட்டியை பொறுத்தவரை நூல் வந்து 2 விதத்துல நெய்வோங்க ஐயா. ஒரு நூல் மேலே இருந்து கீழே, ஒரு நூல் இப்படி, 2 நூலை வைவோம். இதை வந்து வார்ப்பும்பீங்க, இதை வெஃப்ட்டும்பீங்க ஐயா. இதை வார்ப்பு, இதை வெஃப்ட். ஏன்னா இங்க எல்லாருமே நெய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறீங்க, சகோதர சகோதரிகளுக்கு தெரியாம. பொங்கல் தொகுப்புல நீங்க வாங்கக்கூடிய வேட்டியில வார்ப்பு நூல் 100% பருத்தியா இருக்கும், வெஃப்ட் பாலிஸ்டரா இருக்கலாங்க. ஏன்னா அது புடிச்சு வைக்கணும் வேட்டி. எப்படி விஞ்ஞான ஊழல் பாருங்க, அண்ணன் காந்தி எப்படி யோசிக்கிறாரு பாருங்க. அவன் வேட்டியை கொடுக்குறோம், எவன் வேட்டியை வாங்கி பாலிஸ்டரா காட்டினான்னு எவன் வாங்க போறான்? annamalai மாதிரி வேலை இல்லாம 2 பேர் இருப்பாங்க. அந்த பொங்கல் தொகுப்பு கொடுத்த வேட்டியை வந்து டெஸ்ட் கொடுத்தேன் கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப், சிட்ரான்னு சொல்லிட்டு மத்திய அரசனுடைய ஒரு ஜவுளி நூல் கழகம். அதை டெஸ்ட் பண்ணி கொடுங்கண்ணே. அண்ணன் இந்த வேட்டியை தனித்தனியா பிரிச்சு, வார்ப்பை தனியா எடுத்து, வெஃப்ட தனியா எடுத்து, பருத்தி எங்க இருக்கு, பாலிஸ்டர் எங்க இருக்கு. சோ 100% பருத்தி இருக்க வேண்டிய வார்ப்புல 80% பாலிஸ்டர். இப்ப நீ கேட்கலாம்னா என்னன்னா இருந்துட்டு போகுதுங்க ஐயா. 1 கிலோ பாலிஸ்டர் 160 ரூபா, 1 கிலோ பருத்தி 320 ரூபா. அப்ப 1,80,00,000 வேட்டிக்கு இந்த கணக்கு போட்டீங்கன்னா 86 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறான். 86 கோடி ரூபாய். இது ஒரு கணக்கு வச்சு. அடுத்தது நெசவாள பெருமக்கள் இருக்கிறீங்க. ஏக்கா நீங்க நெசவாளர் தான் அக்கா. பெடல் தறி இருக்குது, விசைத்தறி இருக்கு, ரெண்டு இருக்கா?
பெடல் தறியில நெஞ்சீங்கன்னா வேட்டிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 63 ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. பெடல் தறி கொஞ்சம் அதிகம், இன்னொரு தறிக்கு கம்மி, 30 ரூபா. இவங்க என்ன பண்றாங்க, வேட்டியை நார்மல் தறியில வச்சுட்டு பெடல் தறியில நாங்க நெஞ்சோம்னா அதுல ஒரு வேட்டிக்கு இவ்வளவு கமிஷன். மொத்தமாக 100 கோடி ரூபாயை தாண்டி இலவச வேட்டி சேலை ஊழல்ல இந்த ஆண்டு திருட்டு. நாங்க என்ன பண்ணோம், 10 வேட்டி எடுத்துக்கிட்டுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போய் நானே கடிதம் கொடுத்து, ஐயா இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் கொடுத்தேன். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்குமா? கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு போன் பண்ணி, யோ நாளை காலைல டெஸ்ட்டுக்கு வர்றோம், எந்தெந்த குடோன்ல வேட்டி இருக்கோ ஒளிய வச்சுக்கியான்னு. எந்த குடோனுக்கு வருவார்கள் என்று தெரிந்ததற்கு முன்னிலையில சிசிடிவி கேமரா ரெடியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்தோம் ஈரோடு பகுதியில். ஈரோடுனே சொல்லிட வச்சு நம்ம ஆளுங்க நைட் 2 மணிக்கு வந்து சற்று திறந்து லாரியை கொண்டு வந்து நிறுத்தி 10 பேர் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஏத்துறானே ஏத்துறானே ஏத்துறானே. அதான் எலெக்ஷன் அப்ப உள்ளாங்க ஐயா அந்த சிசிடிவி. ஐயா அதெல்லாம் போலீஸ் மூளை. அடுத்த 20 நாட்கள் கழித்து எப்படி வேலை செய்வீங்கன்னு இன்னைக்கு யோசிச்சு வேலை செய். அதனால லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து நீங்க அப்படியே கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க நைட் 2 மணிக்கு முகத்தை கர்ச்சீப் கட்டிட்டு வந்து அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல சிசிடிவியை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம் சகோதர சகோதரி. அதனால் எங்கேயும் எல்லாம் நீங்க தப்பிச்சு போக முடியாது. அதனால் தமிழகத்துல லஞ்ச ஊழல் செய்யறவங்களை பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்றோம், வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். ஏதோ புடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்கொயரி இல்ல, வேட்டையாட போறோம். ஒரு வேட்டைனா எப்படி வேட்டையாடுமோ அது போல எவன்லாம் லஞ்ச ஊழல் செய்து சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ வேட்டையாடப்படுவார். இல்லைனாங்க ஐயா அந்த நாடு திருந்தாது. இது ஒரு உயிர், ஒரு வாழ்க்கை. அது எப்படிக்கு முடிவு வர வேண்டும் என்று ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒழிக்காட்டி நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு ptr போனா ptr பையன் வருவான், மூர்த்தி போனா மூர்த்தி பையன் வருவான், KN Nehru போனா KN Nehru பையன் வருவான். யாரும் இருக்கக்கூடாது அரசியல். வரிசையா வந்துகிட்டே இருப்பான் அந்த குடும்பத்துல. லஞ்சம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். குடும்பத்துல எல்லா அரசியலிருந்து ஒதுங்கி வெளியே போயிடணும், வேற வேலை பார்க்கணும். யாரும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. அதை ஒரு வேள்வியாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து.